Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓட்ஸ் வந்து தோசை ஊற்ற போகிறேன். இந்த ஓட்ஸ் தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த ஓட்ஸ் ஊறுனா போதும். பத்து நிமிஷம் ஊறினாலே நான் வந்து நல்லா தோசை வந்து உடனடியாக நம்ம ஊற்றிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த கப்போ நீங்கள் எந்த அளவு எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பாருங்கள், இதால் ஒரு கப்பு வந்து ஓட்ஸ் எடுத்துருக்கேன். ரவா நம்ம வந்துட்டு எதால் ஒரு எடுக்கிறோமோ அதோட ஒரு கா கால் பங்கு ரவா எடுத்துருக்கேன். தயிர் ஒரு கப்பு, புளிச்ச தயிரோ புளிக்காத தயிரோ, புளிச்ச தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிக்காத தயிராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தாக்கா தோசை வந்து நம்ம உடனடியாக ஊற்றுறதுனால அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க நமக்கு வந்து இப்போ அந்த ஓட்ஸ் தோசைக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்கிறதுக்கு இதுதான் தேவை. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓட்ஸை வந்து ஒரு பாத்திரத்தில் இப்படி போட்டுடலாம். இந்த ரவாவையும் போட்டுடலாம், தயிர். இப்போ வந்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அதாவது இந்த ஓட்ஸ் எடுத்த கப்பால் பாருங்க, இந்த ஓட்ஸ் எடுத்த கப்பால் ஒரு கப்பு அப்படியே வந்து நம்ம தண்ணியை வந்து இப்படியே இப்படி கலந்து விட்டு நல்லா முழுகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து தண்ணியெல்லாம் வந்துட்டு நம்ம அளவு அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம தோசைக்கு வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அதனால் வந்துட்டு தண்ணி வந்து நம்ம முன்ன பின்ன ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தண்ணி ஊற்றிடாத அளவுக்கு முழுகிற அளவுக்கு இப்படி இருக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம், உங்களுக்கு டைம் இருந்ததுனாக்கா அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். இதை வந்து அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஓட்ஸ் ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நான் ஒரு சட்னி அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம். தக்காளி வந்துட்டு நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி அரைஞ்சிருக்கேன். ஒரு நாலஞ்சு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நாலஞ்சு ப காஞ்ச மிளகா. இப்போ வந்து நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம் டக்குன்னு. ஒரே ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும் இந்த ஓட்ஸ் தோசைக்கு. வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்கட்டு கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். சட்னிக்கு தேவையான உப்பு கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. ரொம்ப செவக்க வேணாம், கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். தக்காளி போட்டுடலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த மிளகாவும் கொஞ்சமாக இந்த தக்காளி வெங்காயமும் போட்டு இந்த மிளகாவை நல்லா வந்து அரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இதை போட்டு அரைச்சிடலாம். ஏன்னா வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது இந்த சட்னி. கடைசியாக இதை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை வந்துட்டு இதுலேயும் கொஞ்சோண்டு இருக்குது வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினது கொஞ்சமாக இதுக்கு வந்துட்டு, ஏன்னா நிறையா மிளகா போடல, மிக்சியில் அந்தளவுக்கு அரைப்படாது. அதனால் இதை போட்டு ஃபஸ்ட்டு நான் இதை அரைச்சிட்றேன். பாருங்கள், மிளகா வந்துட்டு மிளகா வந்து அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து லாஸ்ட்டாக இதை போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றினோன்னு எடுத்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். இதை மாற்றிடலாம். ரொம்ப வந்து இது வந்துட்டு நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால தான் மிளகா ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் இருக்குது, குறை குறைப்பாக இப்படி தான் இருக்கணுங்கிறது இந்த சட்னி. இப்போ அதை தாளிச்சிடலாம். சட்னி தாளிச்சாச்சு, அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். சூப்பராக இருக்கும் இந்த ஓட்ஸ் தோசைக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். அரைச்சி பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து தோசை மாவு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன். இந்த பாருங்கள், நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை எடுத்து இதில் போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டேன். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இந்த மிக்சியில் உள்ளதெல்லாம் இந்த ஜாரில் உள்ளதை சுத்தமாக எல்லாத்தையும் இதை வலித்து போட்டுடலாம். கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு தோசை ஊற்றுற அளவுக்கு பதத்தில் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் எஸ் எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணியே ஊற்றலை. அதில் உள்ள தண்ணி தான் அந்த நம்ம வந்துட்டு ஊற வச்சப்போ இருந்தது தான். இப்போ இந்த மிக்சி ஜார்லேருந்து உள்ளதை கொஞ்சமாக இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசை ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க.
திருப்பி போடலாம். அவ்வளோதாங்க, ஓட்ஸ் தோசை ரெடி பண்ணியாச்சு. இந்த ஓட்ஸை வந்துட்டு அப்படியே கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு விரும்பாதவங்க இது மாதிரி தோசையாக சுட்டு கொடுத்தாக்க கண்டுபிடிக்க முடியாது, அப்படியே சாப்பிடுவாங்க.
சாரிங்க, உப்பு போட்ட வீடியோ வந்துட்டு கட் ஆகிடுச்சி. நீங்கள் உப்பு போட்டுங்க.
இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.